பிரியா என்ன யோசனை அப்படிங்கிறாங்க குணா ப்ரோ. கண்ணு அது என் ரமேசன் அப்படிங்கிறாங்க பிரியாமா. அந்த ஆளையும் வந்து பிளாக் பண்ணிடுச்சு பிரியா. பிறகுதான் எடுத்துச்சு. வேண்டாம் மிக்கோ. டே டே, நான் உனக்கு புரிய வைக்கிறேன்டா, உனக்கு புரியுதா இல்லையா? நான் ப்ராமிஸ் அண்ணா கம்ப்ளீட் பண்ணல, புரிய வைக்க அண்ணா கிட்ட சொல்றேன். நீங்க தொட்டு பண்ணா மட்டும் தான் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா ஒரு மெம்பர்ஷிப் வந்து வேற யாருக்காச்சும் தான் போகும்னு நினைக்கிறேன். அதான் எனக்கு அண்ணா எனக்கு புரியுதுண்ணா, நான் புரியுது உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன்னா, அந்த மாதிரி 5 கிஃப்ட் கொடுத்தோம் அப்படின்னா தொட்டு உள்ள ஆடாயிக்கலாம். வேண்டாம் அண்ணா, வேண்டாம் வேண்டாம், எனக்கு புரியுது புரியுது. எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். அடக்கடவுளை, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமாண்ட் வந்து ஹைட்ல போயிருச்சு தம்பி. எல்லோரும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறது ஹைட்ல போயிருச்சு. ஒரு கிஃப்ட் 119 ரூபா. ஓ அதானா அதானா. கண்ணு அப்ப நான் உங்க தம்பி இல்லையா? போச்சு, மாட்டிக்கினியா மாட்டிக்கினியா? சாரி இருங்க, கமாண்ட் கீழே போய் படிக்கிறேன். எது வரைக்கும் விட்டேன் தெரியலையே, எது வரைக்கும் இருக்குன்னு தெரியலையே. ஹாய் பாரு, வாங்க வாங்க, இருங்க கீழே போய் கமெண்ட் படிக்கிறேன். யாரும் இல்லை, படிக்கிறேன். ஹாய் பாரு, ஹாய் செல்லக்குட்டி sister, good evening good evening good evening பாருமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதோ வந்துட்டு சகோ, வாங்கண்ணா வாங்கண்ணா, welcome வாருங்கள் ஜெயண்ணா. சகோ சாப்பிட்டீங்களா? இல்லைண்ணா நான் அப்புறம் சாப்பிடுவேன். கண்ணு டிஷ்ஷுங்கிறாங்க பிரியாம்மா, கண்ணுன்னு ஹார்ட் கொடுக்குறாங்க ரோலஸ் தம்பி. ஹாய் செல்லக்குட்டி சிஸ்டர், என்ன சைலண்ட் லைஃப் போகுது? இல்லை இல்லை, வீடு அந்த லாக்கு சரியாக எடுக்க முடியல, அதான் பார்த்துட்டு இருந்தேன். நான் சாப்பிட்டேன் சகோ, ஆஃபீஸில் தக்காளி சாதம். Super super super.
ஆமா ரமேஷ் ப்ரோ, அந்த மின்னல் எங்க? மின்னல் ஓடி போச்சு, மின்னல் ஓடி போச்சு. அவரும் உயிரும் அண்ணா அப்படிங்கிறாங்க பிரியாமா. ஜெய் அண்ணா வணக்கங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ஏன் சகோ வணக்கம், சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ஜெய் அண்ணா. பிரியா லைவ் ஃபுல்லாக இருக்கு அதான் கேட்டேங்கிறாங்க நம்ம ரமேஷ் அண்ணா. ஜெய் பிரதர் எப்படி இருக்கீங்க, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க பாருமா. பிரியா வணக்கம், சாப்பிட்டீங்களாங்கிறாங்க ஜெய் அண்ணா. ஜெயா பிரதர், ஜெயா பிரதர் வீட்டில் எல்லாரும் நலமாங்கிறாங்க நம்ம பாருமா. கௌதம் அண்ணா மின்னல் நம்ம ரமேஷ் அண்ணா தான். ஐயோ ரமேஷ் அண்ணா தான் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. ஹார்ட் நண்பா, ஹார்ட் வச்சிருக்கீங்க, என்ன மகிழ்ச்சி நண்பா அப்படிங்கிறாங்க ஜெய் அண்ணா. ஜெய் வின்னர் ப்ரோ இனிய மாலை வணக்கங்கிறாங்க நம்ம கௌதம் ப்ரோ. ஜெய் பிரதர் சாப்பிட்டீங்கன்னா வீட்டில் என்ன பேசுங்கிறாங்க நம்ம பாரு சீஸ். செல்லப்பிள்ள என்ன சாங்குமா? அக்கா ஸ்கூல் போகிறாங்க, சாங் போட்டா டாக்கு கடிக்க வந்துடும். ஆமாம், இன்னும் மட்டும் எப்போ கேட்ட பாட்டு இப்போ சொல்கிறீங்க. எங்கே பாருங்க குணா, அப்புறம் நீங்கள் வெயிட்டிங்ல இருந்தீங்களா? நாங்கள் எப்போ கேட்டோம்? மின்னலை பற்றி ரோலக்ஸுக்கு தான் தெரியும். டிரைவர் கௌதம் ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம ரமேஷ் அண்ணா. ரோலக்ஸ் நண்பா வணக்கங்கிறாங்க ஜெய் அண்ணா. ஜெய் பிரதர் நான் தான் பாரு அப்படிங்கிறாங்க பாரு சீஸ். அப்படியா குணா ப்ரோ, குணா அண்ணா அப்படிங்கிறாங்க செல்லப்பிள்ள. ஆமாம் எனக்கு அன்னைக்கே தெரியும் ரோலக்ஸ் ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம கௌதம் ப்ரோ. ஹாய் ஜெய் அண்ணே, சாப்பிட தயிர் சாதம் சாப்பிட போகும்போது இந்த லைவ் சாப்பிட விடல அப்படிங்கிறாங்க பிரியாமா. பிரியாமா பிடிச்சி கடிச்சு வச்சிருவேன். நான் சாப்பிட்டேன் நண்பா, ஹார்ட் நண்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களாங்கிறாங்க ஜெய் அண்ணா.